வணக்கம் மக்களே, அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களே, தற்போது உங்களுக்கு மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்த புகாரில் சிக்கினால் இனி ரேஷன் கடை ஊழியர்கள் நிரந்தர பணி நீக்கம், தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இதனால் பொதுமக்கள் ஹாப்பியாக இருக்கிறாங்க மக்களே. பொது விநியோக திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளின் மூலியமாக அரிசி, கோதுமை, சர்க்கரையுடன் துவரம் பருப்பு, பாமாயில் எண்ணெய் தமிழக அரசினால் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இவை அனைத்தும் மலிவு விலையில் வழங்கப்படுவதினால் பொதுமக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் முறைகேடு அதிகரிச்சிருக்கு. குடும்ப அட்டைதாரர்களுக்கு சரியான முறையில் பொருட்கள் கிடைக்கவில்லை என்ற ஒரு புகார் எழுந்துள்ளது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் கடைகளுக்கு ஆய்வுக்கு செல்லும் பொழுது அடிக்கடி புகாருக்கு உள்ளாகும் ரேஷன் கடை ஊழியர்களின் விவரம் அடங்கிய பட்டியல் தயாரித்து அவர்கள் தொடர்பான கண்காணிக்கவும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. முறைகேடுகளுக்கு துணை போகும் ரேஷன் கடை ஊழியர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யவும் அரசு முடிவு செஞ்சிருக்கிறாங்க மக்களே. இதனால் மக்களுக்கு போய் சேர வேண்டிய பொருட்களும் சேரும். அதே போல் கள்ளத்தனமாக சில ஊழியர்கள் துணை போகிறாங்க அப்படின்றதும் தடுக்கப்படும். இதனால் உங்களுடைய பொருட்கள் உங்களுக்கே வந்து சேரும் அப்படின்ற மாதிரியும் நம்பப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.